கனேடியன் வானொலி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் செவிகளுக்கு விருந்தாகின்றது கவிதாயினி ஜெயந்தி அருண் எழுதிய இரு இதயங்கள் சங்கமம். இரு இதயங்கள் சங்கமம். கடவுளும் நட்பும் ஒன்று. கடவுளிடம் எம் உள்ளம் எதையும் மறைக்காது. உண்மை நட்பிடமும் யாரிடமும் சொல்ல முடியாதை சொல்லி ஆறுதல் தேடலாம். கடவுளும் நட்பும் ஒன்று. கடவுளிடம் எம் உள்ளம் எதையும் மறைக்காது. உண்மை நட்பிடமும் யாரிடமும் சொல்ல முடியாததை சொல்லி ஆறுதல் தேடலாம். நட்புக்கு ஜாதி மதம் சிறியவர் பெரியவர் பேதம் கிடையாது. குற்றங்குறை காணாது, எதிர்பார்ப்பு கிடையாது. நட்புக்கு அறிமுகம் தேவையில்லை. ஆனால் உயிரோடு ஒட்டிக்கொள்ளும் உன்னத நட்பு ஆகாயம் போல் பறந்து நிரந்தரமாய் நிற்கும். நட்புக்கு ஜாதி மதம் சிறியவர் பெரியவர் பேதம் கிடையாது. குற்றங்குறை காணாது, எதிர்பார்ப்பு கிடையாது. நட்புக்கு அறிமுகம் தேவையில்லை. ஆனால் உயிரோடு ஒட்டிக்கொள்ளும் உன்னத நட்பு ஆகாயம் போல் பறந்து நிரந்தரமாய் நிற்கும். சிலருக்கு பள்ளியில் தொடரும் நட்பு பாதை மாறி பயணம் மாறி போனாலும் தொடர்ந்து வரும். துன்பம் வரும்போது உள்ளம் துடித்துதவும். சிரிப்புக்கு பின்னால் உறவிருந்தால் கண்ணீருக்கு முன்னால் நட்பே இருக்கும். சிலருக்கு பள்ளியில் தொடரும் நட்பு பாதை மாறி பயணம் மாறி போனாலும் தொடர்ந்து வரும். துன்பம் வரும்போது உள்ளம் துடித்துதவும். சிரிப்புக்கு பின்னால் உறவிருந்தால் கண்ணீருக்கு முன்னால் நட்பே இருக்கும். காற்றுக்கு திசைகள் இல்லை, நீருக்கு வடிவமில்லை, நட்புக்கு பிரிவு எப்போதும் இல்லை. இரத்த பந்தத்தால் வராத இதயத்தால் இணைந்த நட்பு காதலை விட உயர்ந்தது. உன் கண்ணில் நீர் வடியும் போது நீர் துடைக்கும் உன் நண்பன் பக்கத்தில் வை. உன் கண்ணில் நீரே வராது பார்க்கும் நண்பனை இதயத்தில் வை. காற்றுக்கு திசைகள் இல்லை, நீருக்கு வடிவமில்லை, நட்புக்கு பிரிவு எப்போதும் இல்லை. இரத்த பந்தத்தால் வராதது இதயத்தால் இணைந்த நட்பு காதலை விட உயர்ந்தது. உன் கண்ணில் நீர் வடியும் போது நீர் துடைக்கும் நண்பனை பக்கத்தில் வை. உன் கண்ணில் நீரே வராது பார்க்கும் நண்பனை இதயத்தில் வை. நட்பில் மூன்று வகை உண்டு. வாழைமரம் போன்ற நட்பு தினம் தினம் நீர் பாய்ச்சிட வேண்டும். இந்த நட்புக்கு நாம் தினம் தினம் கவனிக்க வேண்டும். தென்னை மரம் போன்ற நட்பு இதற்கு அவ்வப்போது நீர் விட வேண்டும். அப்போது எமக்கு பலன். சில நட்பு இப்படித்தான். வாழைமரம் போன்ற நட்பு தினம் தினம் நீர் விட வேண்டும். இந்த நட்புக்கு நாம் தினம் தினம் கவனிக்க வேண்டும். தென்னை மரம் போன்ற நட்பு இதற்கு அவ்வப்போது நீர் விட வேண்டும். அப்போது நமக்கு பலன் தரும். சில நட்பு இப்படித்தான்.
பனைமர நட்பு, இதற்கு நீரே தேவையில்லை, எதையும் எதிர்பார்க்காது நமக்கு உதவும். இப்படிப்பட்ட நட்பு கிடைத்தால் அதிர்ஷ்டசாலிகள் தான். பனைமரம் நட்பு, இதற்கு நீரே தேவையில்லை, எதையும் எதிர்பார்க்காது நமக்கு உதவும். இப்படிப்பட்ட நட்பு கிடைத்தால் அதிர்ஷ்டசாலிதான். நல்ல நட்பு உன் உயர்வுக்கு உரமூட்டும். நீ உயர சந்தோஷப்படும். துரோகம் நினைக்காது உன் தோளோடு தோள் கொடுத்து நான் இருக்கின்றேன் என்று உனக்கு பலமூட்டும். நல்ல நட்பு உன் உயர்வுக்கு உரமூட்டும். நீ உயர சந்தோஷப்படும். துரோகம் நினைக்காது உன் தோளோடு தோள் கொடுத்து நான் இருக்கின்றேன் என்று உனக்கு பலமூட்டும். நேர காலம் எப்படி இருந்தாலும் நேசந்தரும் நட்பு உடனிருந்தால் வாழ்க்கை என்றும் வசந்தந்தான். நேர காலம் எப்படி இருந்தாலும் நேசந்தரும் நட்பு உடனிருந்தால் வாழ்க்கை என்றும் வசந்தந்தான். நன்றி. உங்களுடன் விடைபெறுவது கவிதாயினி இந்திரா ஆனந்தன்.
நீ யார், நீ யார், என் கண்ணுக்குள் நுழைந்தாய். நீ யார், நீ யார், கருத்தினுள் புகுந்தாய். எப்போது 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 மனசுக்குள் புகுந்தாய், உயிருக்குள் சென்றாய், எண்ணங்களில் உயர்ந்தாய், எழுத்தினுள் இணைந்தாய். நினைக்க நினைக்க கேள்விகள் வருதே, நினைக்க நினைக்க நெஞ்சுக்குள் வியப்பே. எப்போது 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 இயக்கு சக்தியாய், இயங்கு சக்தியாய் எனது வாழ்விலே வெற்றி ஊக்கியாய், மகிழ்ச்சியானாய், அழுகையானாய், கோபமானாய், மௌனமானாய், பலமானாய், பலவீனமானாய், கண்ணீராய் மாறுகின்றாய், எனக்குள்ளெல்லாமாய் ஊடுருவும் நீ யார், நீ யார், நீ யார், நீ யார், நீ யார் என் கண்ணுக்குள் நுழைந்தாய். நீ யார், நீ யார் கருத்தினுள் புகுந்தாய். எப்போது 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 எப்போது.
தோள் தாங்கும் தோழமையாய் என் மேல் உரிமை கொண்டாய். நல்வழிகள் நீ காட்டி என்னை காக்கும் மரணானாய். என் வலிகள் தாங்கினாய், என் வலிமை உணர்த்தினாய். பூத்து குலுங்கும் நாட்கள், பூக்காது வறண்ட நாட்கள், வானவில்லின் வர்ணஜாலமாய் வளர்பிறையாய் கதம்ப மலராய் அன்பில் நட்பானாய். நீ யார், நீ யார், நீ யார், நீ யார், நீ யார் என் கண்ணுக்குள் நுழைந்தாய். நீ யார், நீ யார் கருத்தினுள் புகுந்தாய். எப்போது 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 மனசுக்குள் புகுந்தாய், உயிருக்குள் சென்றாய், எண்ணங்களில் உயர்ந்தாய், எழுத்தினுள் இணைந்தாய். நினைக்க நினைக்க கேள்விகள் வருதே, நினைக்க நினைக்க நெஞ்சுக்குள் வியப்பே. எப்போது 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 எப்போது.
செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு.